என் மனைவி என் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தாள். திடீரென்று எனக்கு ஒரு ஃபேஸ்புக் ரிக்வெஸ்ட் வந்தது. அவளது ரிக்வெஸ்டை கன்ஃபர்ம் பண்ணும்படி ஒரு பெண் என்னிடம் கேட்டாள். அதனால் அவளை சேர்த்தேன். ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்டை ஏற்ற பின், நமக்கு ஒருவரை ஒருவர் தெரியுமா என்று மெசேஜ் அனுப்பினேன். அதற்கு அவள், உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், ஆனா நான் இன்னும் உன்னை காதலிக்கிறேன் என்று கூறினாள். அவள் முன்பு இருந்தே எனக்கு தோழியாக இருந்தாள். படத்தில் மிகவும் அழகாக இருந்தாள். நான் அரட்டை அடிப்பதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு என் மனைவியை பார்த்தேன். அவள் இன்றைய நாள் செய்த வேலையில் களைத்துப் போய் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அவள் இப்போது தனது பெற்றோரின் வீட்டை விட்டு விலகி இருக்கிறாள். அங்கு அவள் தனது குடும்பத்தினரால் சூழப்பட்ட 24 ஆண்டுகள் கழித்தாள். அவள் வருத்தமாகவோ அல்லது சோகமாகவோ இருந்தபோது மடியில் அழுவதற்கு அவளுடைய அம்மா இருந்தாள். அவளுடைய சகோதரியோ அல்லது சகோதரனோ அவளிடம் நகைச்சுவைகளை சொல்லி அவளை சிரிக்க வைப்பார்கள். அவளுடைய அப்பா வீட்டிற்கு வரும்போது அவள் விரும்பிய அனைத்தையும் கொண்டு வருவார். அத்தோடு முக்கியமாக அவள் என்னை மிகவும் நம்பினாள். இந்த எண்ணங்கள் அனைத்தும் என் மனதில் தோன்றியதால் நான் தொலைபேசியை எடுத்து பிளாக்கை அழுத்தினேன். நான் அவள் பக்கம் திரும்பி அவள் பக்கத்தில் தூங்கினேன். நான் ஒரு ஆண், பையன் அல்ல. நான் அவளுக்கு உண்மையாக இருப்பேன் என்று உறுதியளித்தேன். அது அப்படியே இருக்கும். மனைவியை ஏமாற்றாத, குடும்பத்தை சீரழிக்காத மனிதனாக என்றென்றும் போராடுவேன். இது சிறிய
காசு பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்க.